துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். நேயர்களுக்கு வணக்கம். குறுகிய காலகட்டத்தில் அதிக அளவில் ஃபேமஸ் ஆகிருக்கிற பல விஷயங்களில் மிக முக்கியமான விஷயமாக இருக்கக்கூடிய இந்த கருங்காலியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கருங்காலி அப்படின்னா என்ன, இதை நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை அது தருது, என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளோட அடிப்படையில் இந்த கருங்காலியை நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கலாம், எந்த மாதிரியான நாட்களை தேர்வு செய்து இந்த கருங்காலியை பயன்படுத்தலாம், எந்த மாதிரியான நாட்களில் இந்த கருங்காலி பயன்படுத்துறதை நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயங்களையுமே இந்த பதிவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கருங்காலி அப்படிங்கிறது எதனால் குறுகிய காலகட்டத்தில் இந்த அளவுக்கு நமக்கு ஃபேமஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு யுகம் தோன்றி மறையும் போதும் ஒரு சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் இருந்திருக்கு. அந்த மாதிரி இந்த கலியுகம் அப்படிங்கிறதுல என்ன மாதிரியான விஷயத்துக்கு முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது கன்றிஷ்டியில் ஆரம்பித்து போட்டி, பொறாமை, வறுமை, பணத்தட்டுப்பாடு இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து நம்ம கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம் இந்த கலியுகத்தில். இது எல்லாத்தையும் வேற இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சம்ஹார மூர்த்திகளினுடைய வழிபாட்டு முறைகள், அதே போலவே காவல் தெய்வங்களுடைய வழிபாட்டு முறைகள், உக்ர தெய்வங்களுடைய வழிபாட்டு முறைகள், இதெல்லாம் தான் இந்த கலியுகத்தில் வந்து மேலோங்கி இருக்குது. அதே போல் பணம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய தேடல் அப்படிங்கிறது இருக்கிறதுனால இந்த பணம் சார்ந்த விஷயங்கள், செல்வ செழிப்பு சார்ந்த விஷயங்களை மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டு முறைகளையும் அதை சார்ந்த கடவுளினுடைய வழிபாட்டு முறைகளுமே மேலோங்கி நிற்கிறது அப்படிங்கிறது தான் இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதை சார்ந்த காரகத்துவங்களை கொண்ட பொருட்களினுடைய பயன்பாடு அப்படிங்கிறதும் மேலோங்கி நிற்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த கருங்காலியினுடைய பயன்பாடு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகபட்சமான முறையில் பயன்படுத்தப்படுது. முதல்ல இந்த கருங்காலி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கருங்காலி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மரம் அப்படிங்கிறது மட்டும் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் தேக்கு மரம், கருங்காலி இதுல எல்லாம் அதிகபட்சமான பொருட்களை வந்து உபயோகம் செய்திருக்காங்க. அதாவது சமையலறையில் ஆரம்பித்து சமையலறையில் இருக்கக்கூடிய உலக்கையிலிருந்து படுக்கை அறையில் இருக்கக்கூடிய கட்டில் வரைக்கும் தேக்கு, கருங்காலிலாம் செய்து உபயோகப்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கி அதனுடைய பயன்பாடு குறைந்து மறுபடியும் அதனுடைய பயன்பாடு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். பொதுவாக மரம் அப்படிங்கிறது குரு சூரியனுடைய காரகத்துவத்தை கொண்டது. அதன்படி இந்த கருங்காலி அப்படிங்கிறது செவ்வாயினுடைய ஆதிக்கத்தை முழுமையாக கொண்டது. இந்த கருங்காலி அப்படிங்கிறதுல ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று செங்கருங்காலி, இன்னொன்று கருங்கருங்காலி. இந்த செங்கருங்காலி அப்படிங்கிறது முழுமையாக செவ்வாயினுடைய ஆதிக்கத்தை கொண்டது. இந்த கருங்கருங்காலி அப்படிங்கிறதுல செவ்வாய் சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறது அதிகமாக பயன்பாட்டில் இருக்கக்கூடியது கருங்கருங்காலி தான். அப்போ நமக்கு வந்து மரம் அப்படின்னு சொல்லும் பொழுதே குரு சூரியனுடைய சேர்க்கை அதில் வந்துடுது. அதே போலவே கருங்காலி கருங்கருங்காலியாக தான் அதிகமாக பயன்பாட்டில் இருக்குது. அப்போது செவ்வாய் சனியினுடைய ஆதிக்கமும் அதில் அதிகமாக இருக்குது. இப்போ கருங்காலி அப்படின்னு சொல்லும்போது எதனால் செவ்வாயை குறிக்கக்கூடியது அப்படின்னா, இந்த செவ்வாயினுடைய மின்காந்த கதிர்வீச்சுக்களை அதிகமாக நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடியது தான் இந்த கருங்காலி அப்படிங்கிறது.
பொதுவாகவே செவ்வாய் அப்படிங்கிற ஆதிக்கத்தை எதனால் நம்ம அதிகமாக பயன்படுத்தணும் அப்படின்னா, செவ்வாய்க்குரிய விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒரு விஷயம் நிர்வாகத்திறன். எல்லாருக்குமே நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுது. ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்களை வந்து செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வாழ்க்கையில் எல்லா மனிதர்களுக்குமே பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ ஒரு பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறதும், அந்த பிரச்சனைக்குரிய விஷயங்களை வந்து நம்ம எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது நிர்வாகத்திறன், ஆற்றல், கடினமான உழைப்பு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக செவ்வாயினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமாக நமக்கு தேவைப்படுது. இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த நிர்வாகத்திறன் இல்லை அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்மளால் சாதிக்க முடியறதில்ல. அதனால தான் இந்த கருங்காலி அப்படிங்கிறது அதிகமாக இன்னைக்கு காலகட்டத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆக இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை வந்து இந்த கருங்காலி அப்படின்றத பயன்படுத்துறதுனால நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதனால தான் இந்த கருங்காலி அப்படிங்கிறத சின்ன ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள் ஆரம்பித்து எல்லா துறையில் இருக்கிறவங்களுமே இந்த கருங்காலி அப்படிங்கிறத பயன்படுத்துகிறாங்க. பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம மனோதைரியத்தோடு அந்த விஷயத்தை வந்து எதிர்கொள்ளும் பொழுது அந்த பிரச்சனையை கடக்க முடியுது. அதனால தான் இந்த செவ்வாயை வந்து அதிகபட்சமான முறையில் நம்ம பயன்பாட்டில் நம்ம வச்சுருக்கோம். இந்த கருங்காலி நம்ம பயன்படுத்துறதுனால என்ன மாதிரியான நற்பலன்கள் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ என்ன மாதிரியான நாட்களை தேர்வு செய்து இந்த கருங்காலி அப்படிங்கிறத முதல் முறையாக நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பொதுவாக செவ்வாய் அப்படின்னாலே அதனுடைய அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்குரிய உகந்த நாட்களாக இருக்கக்கூடியது நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாள் கிழமை அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய உகந்த நாளாக கருதப்படுகிறது. அதே போல நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திர நாட்கள் கூட நமக்கு முருகப்பெருமானுடைய விசேஷ நாட்களாக கருதப்படுகிறது. திதி அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம சஷ்டி திதி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய விசேஷ திதியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த முருகப்பெருமானுக்குரிய விசேஷ நாட்களாக கருதக்கூடிய இந்த நான்கு நாட்களுமே கருங்காலி அப்படிங்கிறத பயன்படுத்துறதுக்கு உண்டான விசேஷ நாட்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல முதல் முறையாக நம்ம கருங்காலியை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானுடைய பாதத்தில் வச்சு வழிபாடு செய்துட்டு இந்த கருங்காலி அப்படிங்கிறத செவ்வாய்க்கிழமையிலையோ அல்லது கிருத்திகை விசாக நட்சத்திர நாட்கள்லையோ அல்லது சஷ்டி திதியிலையோ நம்ம முதல் முறையாக பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். இல்லை இந்த கருங்காலி அப்படிங்கிறத எங்களுடைய குலதெய்வத்தில் வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னா கட்டாயமாக செய்து கொள்ளலாம். அதாவது இப்போ குலதெய்வம் கோயிலில் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வச்சு வழிபாடு செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்க அந்த மாதிரி செய்யலாம். இல்லைங்க எங்களுக்கு அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க குலதெய்வத்தினுடைய படத்தை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த படத்தின் முன்னாடி வச்சு நம்ம வழிபாடு செய்துட்டு நம்ம அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த விசேஷ நாட்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு நீங்கள் வந்து செய்துட்டு இருக்கிறவங்களா இருக்கிறீங்க, இல்லை உக்ர தெய்வங்களுடைய வழிபாடு செய்துட்டு இருக்கீங்க, அல்லது காவல் தெய்வங்களுடைய வழிபாடு முறைகளை நீங்கள் வந்து செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரியான தெய்வங்களுடைய வழிபாடை கூட நம்ம இதுக்கு எடுத்துக்கலாம். அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து அந்த சாமி படத்தின் முன்னாடியோ பூஜை அறையிலையோ வைத்துட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் பிறகு வழிபாடு செய்துட்டு நம்ம இந்த விசேஷ நாட்களில் தேர்ந்தெடுத்து பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். அப்போ இந்த கருங்காலி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன மாதிரியான நற்பலன்களை அது தருது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
எந்த மாதிரியான விசேஷ நாட்களை நம்ம தேர்ந்தெடுத்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த மாதிரியான தெய்வ வழிபாட்டின் அடிப்படையில் நம்ம இந்த கருங்காலியை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன மாதிரியான நாட்களில் இந்த கருங்காலியை பயன்படுத்துறதை தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ என்ன மாதிரியான நாட்களை நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னா, அசைவம் சாப்பிடக்கூடிய அந்த நாட்களில் வந்து நம்ம பொதுவாக வழிபாடு முறைகளை தவிர்க்கிறது உண்டு. அதன்படி அசைவம் சாப்பிடக்கூடிய நாட்களில் தவிர்த்திடலாம். அல்லது இறப்பு தகன காரியங்களுக்கு சென்று வரும்பொழுது இந்த கருங்காலி அப்படிங்கிறத பயன்படுத்துறதை தவிர்த்து கொள்ளலாம். ஆக இந்த கருங்காலியை பயன்படுத்தும் பொழுது குளிச்சுட்டு வழிபாடு செய்துட்டு நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். பெண்களாக இருந்தால் இந்த மாதவிடாய் நாட்களில் கூட இந்த கருங்காலியை பயன்படுத்துறதை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். ஆக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம பொதுவான வழக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இந்த தவிர்க்கக்கூடிய நாட்கள் அனைத்துமே நம்ம மனம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறதுனால என்ன மாதிரியான நாட்களை தவிர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து தேர்ந்தெடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக இந்த கருங்காலி அப்படிங்கிறது குறுகிய காலகட்டத்தில் எதனால் இந்த அளவுக்கு நமக்கு வந்து பயன்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல் எந்த தெய்வத்தினுடைய அடிப்படையில் நம்ம இந்த வழிபாட்டு முறையை எடுத்துக்கிட்டு அதற்கப்புறமா எந்த மாதிரியான நாட்களை தேர்வு செய்து இந்த கருங்காலியை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கருங்காலி எதனுடைய காரகத்துவத்தை அடிப்படையாக கொண்டது, எந்த மாதிரியான நற்பலன்களை நமக்கு தரக்கூடியது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்கிறோம். இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உற்றார் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள தகவல்களை நம்ம சந்திக்கலாம். ஆன்மீகமும் தர்ம சிந்தனையுமே ஒருவருடைய வாழ்க்கை பாதையை கட்டாயமாக மாற்றும். நன்றி.